அன்பான நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான மதிய வணக்கம். நிலையத்தில் நேரம் நண்பகல் 12:32 நேர்களே. மருதம் நெல்லி சமுதாய வானொலி 89.6 நாம் இணைந்திருக்கின்றோம். மாவட்டத்தினுடைய முதல் சமுதாய வானொலி நேர்களே. அற்புதமான வானொலி பல்வேறு செய்திகளை இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களுக்காக அன்றாடம் தினந்தோறும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் நேர்களே, இன்றைய காலகட்டம் கல்லூரிகள் மாணவர்கள் சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு முடித்த பிறகாக மாணவர்களை பெற்றோர்கள் ஒரு நல்ல கல்வி நிலையத்தில் பயிற்றுவிக்க வேண்டும் என்ற ஆர்வம், ஆவல் அவர்களுடைய பெற்றோர்களுடைய மனதில் நிச்சயம் ஏற்படும். அந்த வகையில் பல்வேறு தகவல்களை இந்த பகுதியைச் சேர்ந்த மக்களுக்காக நாம் வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய சிறப்பு நிகழ்வாக, சிறப்பு அதுவும் குறிப்பாக சமுதாய வானொலியில், மருதநெல்லி சமுதாய வானொலியில் சிறப்பு நிகழ்வாக இன்று நம்மோடு கோயம்புத்தூர் காருண்யா பல்கலைக்கழகத்திலிருந்து முனைவர் வி. மாது அவர்கள் நம்மோடு இந்த சிறப்பு நேரலை நிகழ்ச்சியில் பங்கேற்று இருக்கிறார். மருதநெல்லி சமுதாய வானொலியின் சார்பாக முதற்கண் எங்களுடைய வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம். நான் இந்த மருதநெல்லி சமுதாய வானொலி நிலையம் 89.6 இணைவதில் மிக்க மகிழ்ச்சி. அண்ட் ஆல்சோ இந்த சமுதாய மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுலையும் ஸோ அவங்களுக்கு தேவையான ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து கொடுக்கறதுலையும் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
நிச்சயம் நிச்சயம். நீங்க வந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் கூட இந்த கல்லூரி சேர்க்கை நடந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். அந்த வகையில உங்களுடைய அறிமுகம், உங்களுடைய நேட்டிவ், இந்த மாதிரி விஷயங்கள் முதல்ல தொடங்கலாம்.
என்னுடைய நேட்டிவ் வந்து வரட்டம்பட்டி கிராமம், காவேரிப்பட்டினத்திலிருந்து பாலக்கோடு போகிற 4.5 கிலோமீட்டரு.
சரிங்க சரிங்க.
நான் படித்தது எல்லாமே அப்போ பன்னியல்லின்னு ஒரு எலிமெண்டரி ஸ்கூலு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் பஞ்சாயத்து யூனியன் மிடில் ஸ்கூல் கதிரிபுரத்தில் 6வதுலேருந்து 8வது வரைக்கும்.
ம் ம் சரிங்க
அப்புறம் மோரநல்லி செகண்டரி ஸ்கூலில் வந்து 9th 10th, 11th 12th வந்து government higher secondary school Kaveripattinam.
சரிங்க சரிங்க.
அதுக்கப்புறம் நான் வந்து என்னுடைய இன்ட்ரெஸ்ட்னால நான் வேதியியலில் ஒரு துறை சப்ஜெக்டை வந்து சூஸ் பண்ணி பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வந்து
பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி. சரிங்க
கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கிருஷ்ணகிரியில் பண்ணேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் முடிச்சுட்டு நான் ஒன்லி பல்கலைக்கழகத்தில் தான் படிக்கணும், காலேஜெல்லாம் படிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு ஆம்பிஷனோட இருந்ததுனால, குறிக்கோளோடு இருந்ததுனால நான் அதுக்கப்புறம் பல்கலைக்கழகத்தில் தான் போஸ்ட் கிராஜுவேட், அதாவது மேலே பிஜி படிக்க வேணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம்.
சரிங்க. ஒரு குறிக்கோள். சரிங்க. பிஜி பண்ண. சரிங்க.
ஏன்னா அப்போ அந்த கிராமத்திலே அந்த பஞ்சாயத்துலேயே நான் தான் ஃபஸ்ட்டு ஒரு கிராஜுவேட்.
கிராஜுவேட்.
ஏன்னா நமக்கு யாரும்
முன் வழிகாட்டுதல் இல்லை.
வழிகாட்டுதல் இல்லை. அதனால் நமக்கு டீச்சர்ஸ் வழிகாட்டுதல் வந்து ரொம்ப ஒரு இது சிறந்ததாக இருந்தது.
சரியா சொல்லணும்னா ஒரு சுயம்பு, தானா சுயம்பா வளரக்கூடியது.
ஆம், சுயம்பு. ஆமாம். ஸோ அதனால் அது எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக அந்த டீச்சர்ஸ் அது ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருந்தது.
சரிங்க சரிங்க சார்.
அதனால் நான் வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் இப்போ இது PG, அதை MSc chemistry பண்ணேன்.
Chemistry, MSc chemistry, காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய Guindy campus,
Guindy campus, IIT மெட்ராஸ்க்கு ஆப்போசிட்டில் Anna university campus, Alagappa Chettiar building அதிலேயே இருக்கும்.
Anna university கேம்பஸ்ல. சரிங்க.
ஸோ அங்கே வந்து என்னுடைய
எந்த ஆண்டுங்க இதெல்லாம்?
இது வந்து 99 2001,
2099, 2001 அந்த பீரியட்ல.
2001. அதுக்கப்புறம் நான் வந்து நம்ம இந்த கிராமத்துலேருந்து போகிறதுனால நமக்கு என்னென்னா அப்போல்லாம் தமிழ் தான் வரும், இங்கிலீஷே வராது.
சரிங்க.
ஸோ அதனால் நம்ம தமிழ்நாட்டை விட்டு அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம்.
அப்படின்ற ஒரு அருமை.
அதுக்கு படிக்கணும்னு நிறைய வந்து இப்போ இந்த நேஷ்னல் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதாவது இப்போ கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க.
NTA.
இப்போ NTA, முன்னாடி வந்து அப்போ ஹையர் எஜுகேஷன் தான் இருந்தது.
ஓ சரிங்க.
அதில் டிஃப்ரெண்ட் ஏஜென்சி இருக்கும் பார்த்தீங்கன்னா CSIR.
சரி சரிங்க. ம் ம் ம்
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எவ்ரி இயர் வந்து ஒரு நம்ம ஹையர் ஸ்டடீஸ் PhD முடிச்சுட்டு இது MSc முடிச்சு PhD பண்ணணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஃபெல்லோஷிப் வரும்.
ம் ஓ சரிங்க.
அதுக்கு என்ன பண்ணோம்னா ஆல் இண்டியா லெவலில் வந்து எக்ஸாம் வைப்பாங்க.
ம் ம் ம்
அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணோம்னா நம்ம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் போயிட்டு நம்ம PhD சேர்ந்துக்கலாம்.
காலேஜ் சேரலாம்,
ஸோ நமக்கு PhD சேர்ந்துட்டோம்னா ஸோ நமக்கு அங்கே கவர்மெண்ட்லேருந்து ஃபெல்லோஷிப் கொடுத்துருவாங்க.
ஃபெலோஷிப்.
நம்ம தங்கறதுக்கு, படிக்கிறதுக்கு தேவையான செலவு, அதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு தேவையான செலவு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க.
ம் ம் சரிங்க
ஸோ அதனால் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும் அப்படின்ற நான் எம்எஸ்சிலேயே வந்து அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் கேட்டுன்னு ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணேன்.
ஓகே.
ஸோ அப்புறம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதர் ஸ்டேட்டில் போய் படித்தோம்னா நம்மளை நம்ம டெவலப் பண்ணிக்கலாம் கம்யூனிகேஷன் வைஸு.
நிறைய நிறைய விஷயம் சொல்கிறீங்க. இன்னைக்கு இவ்வளோ டெக்னாலஜி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட மாணவர்கள் இந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல சுணக்கம் இருக்கு, கொஞ்சம் குறைவாக இருக்கு. அன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் எப்படி தேடி பிடிச்சிங்க, எப்படி அந்த விஷயங்கள்?
ஒன்று வந்து மாணவர்கள் வந்து நம்ம இப்போ என்னென்னா நமக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ், இப்போ நிறைய வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, அதனால் நிறைய மாணவர்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கிடைக்குது.
ஆ ம் ம் ம்
அப்போ கிடைக்கிறதுனால சில பேர் என்ன பண்ண குழம்பிடுறாங்க.
ம் ம்
ஸோ அதாவது எந்த மாதிரி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு.
சரிங்க.
அனதர் திங் என்னென்னா நம்ம சரௌண்டிங்ஸ் எல்லாம் நிறைய மக்கள் பற்றி மணி, காசு இதை பற்றி தான் பேசுவாங்க. அதனால் மக்கள் என்ன, ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா எங்கள் ஏஜில் நிறைய ஏர்ன் பண்ணணும், நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் சில பேர் டைவெர்ட் ஆயிடுறாங்க.
ம் ம் சரிங்க.
ஸோ அதனால் நம்ம வந்து ஒரு ஃபோக்கஸ், நான் இப்படி தான் படிக்கணும், நான் இந்த இது நான் சயின்டிஸ்டாக தான் ஆகணும், இல்லை வந்து நான் ஒரு தொழில் முனைவோரை தான் ஆகணும், அது ஆனாலே நான் வந்து நிறைய படிச்சுட்டு ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவன் பெரிய நிலைமைக்கு வரலாம்.
ஆ ம் ம் அருமை.
அதனால் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ வந்து முன்ன மாதிரிலாம் கிடையாது. இப்போ வந்து ஏன்னா எல்லாமே அவன் கைக்குள்ளேயே இருக்குல்ல, ஒரு மொபைலை வச்சாவே எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துடுது.
ஆமாம் ஆமாம் சார்,
ஸோ அதனால் இப்போ அந்த பிரச்சனை கிடையாது. பட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கரெக்டாக டிசிஷன் எடுக்கணும், குறிக்கோளோடு இருக்கணும்.
ஒரு குறிக்கோளோடு இருக்கணும்.
அதாவது வந்து மணி மட்டும் இனிஷியலாக அவங்க வந்து உதவாது அப்படின்றத ஃபஸ்ட்டு நான் வந்து படிப்பு தான் என்னுடைய இது, நான் இந்த மாதிரி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு குறிக்கோளோடு இருந்ததுன்னா அவங்க அச்சீவ் பண்ணலாம்.
அருமை சார். அதன் பிறகு இந்த முனைவர் பட்டம் இதெல்லாம்.
ஆமாம் ஆமாம். அதுக்கப்புறம் நான் வந்து அதர் ஸ்டேட் போனோன்னா நான் வந்து ஹைதராபாத் சூஸ் பண்ணேன்.
சரிங்க.
அங்கே வந்து மத்திய பல்கலைக்கழகம், அது பேர் யூனிவர்சிட்டி ஆஃப் ஹைதராபாத்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அங்கே நான் வந்து ஜாயின் பண்ணேன். அப்போ ஜாயின் பண்ணுறப்ப எனக்கு ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்னா அந்த சர்டிஃபிகேட்ஸை நமக்கு கவர்மெண்ட்லேருந்து கொடுத்துருவாங்க. நான் பாஸ் பண்ண சேர்ந்து அது அங்கே நான் ஜாயின் பண்ணிட்டோம்னா கவர்மெண்ட், அதாவது CSIRன்னு சொல்லுவாங்க, Council of Scientific and Industrial Research, Government of India.
ம் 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 ம்
அதுக்கு நம்ம வந்து இங்கே ஜாயின் பண்ணிட்டோம். அந்த அட்மிஷன் கார்டெலாம் அனுப்புகிறப்ப அவங்க வந்து நமக்கு இப்போ வந்து அந்த ஃபெலோஷிப் எல்லாம் அனுப்பிச்சிடுவோம். இன்றைக்கி நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மந்த்துக்கு வந்து 37,000 ரூபா ஃபெலோஷிப் கொடுக்குறாங்க.
இன்னைக்கு
ஆமாம். அது இல்லாமல் வருஷத்துக்கு வந்து 1,00,000 ரூபா கண்டிஜென்சின்னு கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அதுலேருந்து நம்ம வந்து நமக்கு ஆராய்ச்சிக்கு தேவையான நோட் புக்கு, தேவையான சப்போஸ் கெமிஸ்ட்ரினா கெமிக்கல்ஸு, இது எல்லாமே நம்ம அதுலேருந்து வாங்கிக்கலாம்.
ம் ம்.
ஸோ அதே நம்ம தீசிஸ் மற்ற எல்லா விதமான இதுக்கும் அந்த 1 lakh வந்து
ஒரு ஆராய்ச்சி படிப்புக்கு முழுமைக்கும் அரசாங்கமே உங்களுக்கு கொடுத்துருங்க.
அரசாங்கம் கொடுக்குது. அதே மாதிரி ஹெச்ஆர்ஏவும் கொடுத்துட்றாங்க.
ஆ,
அதனால் வந்து ஹாஸ்டலில் ஸ்டே பண்ணுறதுக்கெல்லாம் நம்ம எதுவும் பே பண்ண தேவையில்லை.
எல்லாமே சரி.
ஸோ இந்த 37,000 நம்ம ஃபெல்லோஷிப் தனியாக வந்துடும்.
ம்
அதெல்லாமே ஹெச்ஆர்ஏ கொடுத்துருவாங்க.
ம்
அதெல்லாமல் கண்டிஜென்சி ஒரு வருஷத்துக்கு 1,00,000 ரூபா அந்த மாதிரி கொடுத்துருவாங்க.
ம் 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 ம்
ஸோ அதை வச்சு நமக்கு மோர் தென் சஃபிஷியன்ட். அப்புறம் ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம் ம்.
நான்லாம் படிக்கிறப்ப 600 ரூபா தான் ஒரு செமஸ்டருக்கு அந்த மாதிரி.
இது பெரும்பாலும் முழுக்க முழுக்க மத்திய அரசு தொடர்பாக இருக்கக்கூடிய.
ஆமாம், இது வந்து மத்திய அரசோட எவ்ரி 6 months இப்போ வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சின்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ஆமாம்.
அவங்க தான் அந்த எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க. முன்ன வந்து CSIR conduct பண்ணாங்க.
ம் ம் ம்
அதே மாதிரி இந்த எக்ஸாம் எழுதணும்னா என்னென்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எங்கே வேணாலும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
அதே மாதிரி இந்த நமக்கு வந்து ஒரு கைடுன்னு ஒருத்தர் இருப்பாங்க, நம்ம வழிகாட்டி, அவரை வந்து நாம் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. ம் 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 ம்.
இதில் வந்து யாரையும் நம்ம வந்து கேட்க தேவையில்ல.
நம்
அதனால் நம்ம ஏன்னா நம்ம ஃபெல்லோஷிப்பு கவர்மெண்ட் நமக்கு கொடுக்குது. ஸோ அவங்க நான் ஜாயின் பண்ணுறேன், எனக்கு வழிகாட்டியாக இருங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ம் ம்.
ஏன்னா அவங்க வந்து ஜஸ்ட் வழிகாட்டி, நம்ம மணிகினி எல்லாமே வந்து கவர்மெண்ட் நம்ம டைரெக்டாக கொடுத்துருது.
ஆமாம். நிச்சயம் நிச்சயம்
ஸோ அதனால் இது வந்து இந்த மாதிரி வந்து நம்ம இது ரொம்ப நம்ம வந்து பெயின்ஃபுல்லாக இருக்கும், அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
அதர்வைஸ் வந்து நம்ம வந்து கையிலேருந்து காசை ஸ்பெண்ட் பண்ணி பண்ணோன்னா முடியவே முடியாது.
சிரமமாக இருக்கும்.
அதே மாதிரி ஐஐடி இந்த மாதிரி எல்லாம் எங்கே வேணாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐஐடி இருக்குது, ஐஐசிஆர் இருக்குது, ஐஐசி இருக்குது,
ம் ம் ம். ஐஐஎம்.
போடல.
நான் போடல.
இது வந்து சயின்டிஃபிக் ரிசர்ச் வந்து இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜிஸ் இன்னைக்கு ஒரு ஆமாம், இது வந்து ஒரு 17 18 இடத்துல சப்போஸ் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஐஐடி மெட்ராஸ் ஸோ அங்கே இருக்குது.
ஓகே, அது ஒன்லி மேனேஜ்மெண்ட் ஸ்டடீஸ் அது. ஆமாம்.
அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு ஒரு ஐஐடி இருக்குது.
ம் ம்
அதே மாதிரி IISER, Indian Institute of Scientific and Education Research, அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒன்று ஒன்று இருக்குது.
okay,
அதே மாதிரி Indian Institute of Science, Indian அறிவியல் நிலையம். ஸோ இந்த மாதிரி இடத்தெல்லாம் நம்ம வந்து இந்த ஆராய்ச்சிக்கு சேர்ந்துக்கலாம். நம்ம இப்போ இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணோம்னா.
சரி சார், நல்லது. உங்களுடைய ஆரம்ப பள்ளியிலிருந்து முனைவர் பட்டம் வரைக்கும் கூடிய உங்களுடைய கிடைத்த 5 நிமிடத்தில் சுருக்கமாகவும் விரைவாகவும் நல்லா தெளிவாக புரியுற மாதிரியும் சொன்னீங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அதன் பிறகு உங்களுடைய அந்த பேராசிரியர் பணி அது எப்படி தொடங்குச்சு? அது
அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னுடைய ஆம்பிஷன் வந்து ஒன்லி ஐஐடி இந்த மாதிரி மத்திய பல்கலைக்கழகத்தெல்லாம் ஆசிரியராக போகணும், ஒரு ஆராய்ச்சியாளராக போகணுன்னு தான் என்னுடைய ஆம்பிஷன்.
ம் சரிங்க.
அதனால் நான் வந்து என்னுடைய முனைவர் பட்டத்தை பெற்று நான் வந்து ஃபாரின் போய் படிக்கணும், அப்ராட்.
ம் ம்
அதுக்கு மேலே போஸ்ட் டாக்டரேட்டுக்கு அப்புறம் ஆமாம், அதுக்கப்புறம் நான் இஸ்ரேலில் போயிட்டு வைஸ்மேன் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸுன்ற ஒரு இன்ஸ்டியூட்டில் 3 வருஷம் என்னுடைய
பிடிஎஃப்னு சொல்லக்கூடிய பிடிஎஃப். ம்
போஸ்ட் டாக்டரேட் அப்படின்ற ஒரு பிஹெச்டிக்கு அப்புறம் ஒரு 3 வருஷம் பண்ணேன். அந்த இன்ஸ்டியூட் நிறையா நோபலாரேட்டு இவங்கெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம்
ஸோ அவங்களெல்லாம் இன்ட்ராக்ட் பண்ணி அவங்களெல்லாம் நம்ம ஒரு ரிசர்ச் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
சரிங்க.
அதுக்கப்புறம் சரி நம்ம தமிழ்நாட்டில் தான் சர்வ் பண்ணோம், தமிழ்நாட்டில் தான், ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் படித்ததுனால சரி அதர் ஸ்டேட்டை நான் வந்து இது பண்ணிவிட்டு தமிழ்நாடு சூஸ் பண்ணிட்டேன்.
ம் ம்
ஸோ அதனால் இங்கே வந்து பணி செய்யுது.
எத்தனை ஆண்டுகள் சார் இப்போ பேராசிரியர்?
இப்போ நான் வந்து ஒரு 10 வருஷமாக அங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
நல்லது சார்.
ஆமாம்,
சரி, இப்போ இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி உங்களுடைய அனுபவத்தில் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அதாவது மாணவர்கள் வந்து ஒரு ஃபோக்கஸாக இருக்கணும். நான் இதுதான் பண்ண போகிறேன் அப்படின்றத தெளிவு இருக்கணும்.
தெளிவு இருக்கணும்.
அதுக்கப்புறம் அதுக்கான ஹார்ட் ஒர்க், அது அடையிறதுக்கு என்ன பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணிக்கணும்.
ம் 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 ம்
ஸோ அதை வந்து கரெக்டாக இது பண்ணுறப்ப அவங்க லைஃப்பில் ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
நிச்சயம்
ஸோ அது வந்து இருந்ததுன்னா, ஏன்னா லைஃப்பில் ஒவ்வொரு நாளும் வந்து இம்பார்ட்டன்ட்.
நிச்சயம்
ஸோ அது ஃபியூச்சரில் நம்ம ஒரு நாள் வேஸ்ட் பண்ணிட்டாலுமே அது நம்ம ஃபியூச்சரில் நமக்கு ஐயோ ஒரு நாள் நம்ம வாழ்க்கையில் வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும்.
நிச்சயம்.
ஸோ இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இருக்குன்னா அவங்களுடைய ஃபஸ்ட்டு பிளானிங், செகண்ட் வந்து அவங்களுடைய அனதர் திங் நம்ம என்ன பண்ண போகிறோன்றது அவங்களுடைய பேஷன், அதாவது ரொம்ப முக்கியம் அந்த இன்ட்ரெஸ்ட்.
ம் ம் அது ரொம்ப முக்கியம். ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் ஸ்பெண்ட் பண்ணப்போ நம்ம கண்டிப்பாக எதையும் வேணும் வந்து சாதிக்கலாம்.
நிச்சயம் சார்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி பணி வெளிநாடுகளில் ஆராய்ச்சி பணிக்கு பிறகான அந்த பிடிஎஃப்னு சொல்லக்கூடிய போஸ்ட் டாக்டரேட் அப்படின்னு சொல்லக்கூடிய படிப்பு முடிச்சிருக்கீங்க.
ம்
வெகு சிலர் தான் அதெல்லாம் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
ஆமாம்.
அப்படி ஒரு சூழ்நிலையில் சுயம்புவா வந்தது, அது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு நம்ம நிறைய தகவல்களை நம்ம கெடுத்துக்கிறோம், என்ன படிக்கணும் எப்படி செய்யணுன்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் அன்றைய காலகட்டத்திலேயே நீங்கள் இதெல்லாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது, பெருமையாக இருக்குது. நீங்கள் இவ்வளோ நேரம் நிலையத்தோட தொடர்பு கொண்டு கேட்கக்கூடிய வானொலி நேயர்களுக்காக உங்களுடைய அனுபவங்களையும் மாணவர்களுக்கு உங்களால் முடிந்த அளவான அறிவுரைகளையும் கொடுத்தீங்க. மிக்க நன்றி. உங்களுடைய கல்வி சேவை மேலும் மேலும் சிறப்படைய மருதன்மெல்லி சமுதாய வானொலி அன்பாக வாழ்த்துகிறது. மிக்க நன்றிங்க.
ஏன்னா நானும் இந்த மருதநெல்லி சமுதாய வானொலி நிலையத்தில் ஒரு அங்கமாக இருந்து என்னுடைய இன்ஃபர்மேஷனை வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
என்னை அழைத்தமைக்கு கண்டிப்பாக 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 நான் கண்டிப்பாக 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 நான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன்.
எதிர்காலத்திலும் இந்த மாதிரியான சேவைகள், உங்களுடைய இந்த அறிவுரைகள், ஆலோசனைகள் நேரம் கிடைக்கும் போது நீங்க கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நிச்சயம்
நான் உங்களுக்கு எப்போ வேணாலும் வந்து உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கும் ஒரு மாணவர்களுக்கு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுற கொடுக்குறதுல எனக்கு
நிச்சயம் நிச்சயம் சார். ஏன்னா இப்போ உங்களை மாதிரி விஷயங்களை கேட்கும்போது செய்யும்போது ஒரு 100ல் 10 பேராச்சும் அந்த செய்யணும் அப்படின்ற ஒரு ஊக்கம் இருக்கும், ஊக்கம் இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இது தருமபுரி கிருஷ்ணகிரியில் வந்து இது ஒரு இது இப்போ ஏன்னா இந்த மாதிரி ஒரு சமுதாய வானொலி நிலையம் முதல் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
நிச்சயம். முதல் வானொலி, முதல் வானொலி, சமுதாய வானொலி. ஆமா,
ஏன்னா முன்னெல்லாம் வந்து இது வந்து இமிடியேட்டாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்து ரீச் ஆகும். அது 4 பேருக்கு போய் சேர்றப்ப கண்டிப்பாக அவங்க வந்து என்ன சொல்றது பெனிஃபிட் ஆவாங்க.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
அதனால் ஏன்னா இப்போ ஒரு கிராமத்தில் போய் நம்ம இப்போ டவுன் சிட்டியில் சென்னையோ பெங்களூரோ இந்த மாதிரி இருக்கிறவங்க அவங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
ஆமா ஆமா,
என்னதான் வாட்ஸ்அப் இதெல்லாம் இருந்தாலும் இதை கேட்குறப்போ 4 பேர் இன்ஸ்பிரேஷன் ஆகி அவங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுதல் அந்த வானொலி நிலையம் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயம் சார், நிச்சயம்.
ஸோ இதில் நான் வந்து உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணியதில் என்னுடைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணதில் உண்மையிலேயே மிக்க மகிழ்ச்சி.
நன்றி
கண்டிப்பாக வருங்காலத்தில் நான் உங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுல thank you.
நன்றி சார், மிக்க நன்றி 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 நன்றி. நேயர்கள் இதுவரை இணைந்திருந்தது மருதநெல்லி சமுதாய வானொலியின் சிறப்பு நேரலையாக காருண்யா பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் முனைவர் வி. மாது அவர்களுடன் நேர்முகம் கேட்டோம் நேயர்களே.